வங்கிக் கணக்குகளுக்கு வரும் பணம் வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழில் மன விரக்தியால் முதியவர் எடுத்த விபரீத முடிவு. நல்லூர் ஆலய சூழலில் அசைவ உணவகம் மாநகர சபை அதிரடி நடவடிக்கை. ஜூலை முதல் போக்குவரத்து கட்டமைப்பில் அறிமுகமாகவுள்ள புதிய விதிகள் அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. நாடாளுமன்ற ஊழியர்களின் மாதாந்த உணவு கட்டணம் 3 மடங்கு அதிகரிப்பு. உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்ட மாணவர்களுக்கு அநீதி ஏற்படாது பிரதமர் ஹருணி தெரிவிப்பு. பெரிய வெங்காயத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான மே மாதத்திற்கான அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த கொடுப்பனவு இன்று பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வரவு வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 14 லட்சம் அஸ்வெசும பயனாளிகள் குடும்பங்களுக்காக அரசாங்கம் 11 பில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான தொகையை ஒதுக்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெறும் பயனாளிகள் தங்களது வங்கிக் கணக்குகளின் மூலம் மே மாதத்திற்கான கொடுப்பனவினை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அடைந்த முதியவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று தினம் இடம்பெற்றுள்ளது. மாவை கலட்டி கொல்லாங்கலட்டி பகுதியைச் சேர்ந்த 74 வயதான முதியவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த முதியவர் தனது மகனுடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் வீட்டிற்கு அருகே உள்ள மரத்தில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆஜிய பாலசிங்கம் மேற்கொண்ட பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தன் ஆலய சூழலில் மாநகர சபையின் அனுமதியின்றி திறக்கப்பட்ட அசைவ உணவகத்தின் பெயர் பலகை மாநகர சபையினரால் அகற்றப்பட்டது. நல்லூர் ஆலய சூழலில் மாநகர சபையிடம் அனுமதி பெறாது அசைவ உணவகம் திறக்கப்பட்ட நிலையில் உணவகத்தை அகற்றுமாறு பிரதேச மக்களும் நல்லூர் கந்தன் அடியவர்களும் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் அனுமதியின்றி உணவகத்திற்கு முன்பாக வீதியோரமாக வைக்கப்பட்டிருந்த நிறுவனத்தின் பெயர் பலகை மாநகர சபையினரால் இன்று அகற்றப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த உணவகத்தில் சில சுகாதார குறைபாடுகள் காணப்பட்டமை தொடர்பில் மாநகர சபை பொது சுகாதார பரிசோதகரினால் யாழ் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதேவேளை நல்லூர் ஆலய சூழலில் புனித தன்மையை பேணும் வகையில் குறித்த உணவகத்தினை அகற்றக் கோரி கண்டன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வீதி விபத்துகளை குறைக்கும் நோக்கில் முறையான போக்குவரத்து கட்டமைப்பை ஏற்படுத்தும் நோக்கிலும் எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் திகதியிலிருந்து புதிய விதிகள் அறிமுகப்படுத்தப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். பேருந்துகளில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக உதிரி பாகங்களை அகற்றும் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 40 வயதிற்கு மேற்பட்ட சாரதிகளுக்காக விசேட வைத்திய பரிசோதனை நடவடிக்கைகள் அறிமுகப்படுத்துவதற்கும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் மதுபோதையில் வாகனம் செலுத்துபவர்களை அடையாளம் காண்பதற்காக விசேட உபகரணங்களை பயன்படுத்தி சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வீதிகளில் காணப்படும் சகல வீதி சமிஞ்சை விளக்குகளிலும் நேரமானியை பொருத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிர்வரும் செப்டம்பர் மாதத்திற்கு பின்னர் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் வாகனங்களின் பின்பகுதி ஆசனங்களில் அமர்ந்து செல்பவர்களுக்கும் ஆசனப்பட்டியை கட்டாயப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் 12ஆம் திகதிகளில் இலத்திரனியல் வாகன சாரதி அனுமதி பத்திரத்தையும் வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்படுவதாகவும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற சாதாரண ஊழியர்களின் மாதாந்த உணவு கட்டணத்தை 3 மடங்கு அதிகரிக்க நாடாளுமன்ற சபைக்குழு தீர்மானித்துள்ளது. அதன்படி பாராளுமன்ற ஊழியர்களின் மாதாந்த உணவு கட்டணம் முந்தைய விலையில் 1000 ரூபாவாக இருந்தது. இந்த திருத்தத்தின்படி சாதாரண ஊழியர்களின் மாதாந்த உணவு கட்டணம் 3600 ரூபாவாக அதிகரிக்கும். பாராளுமன்ற நிர்வாக அதிகாரிகளின் உணவு கட்டணத்தை 1500 ரூபாவிலிருந்து 4000 ரூபாய் வரை உயர்த்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்கள் சமர்ப்பித்த முன்மொழிவை தொடர்ந்து மாதாந்த உணவு கட்டணம் அதிகரிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாராளுமன்ற ஊழியர்களின் மாதாந்த உணவு கட்டணம் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மதிப்பாய்வு செய்யப்படுகின்றது. இதற்கிடையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தினசரி உணவு கட்டணம் அண்மையில் 2000 ரூபாவாக உயர்த்தப்பட்டது. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கும் மாணவர்களுக்கு அநீதி ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டிய நடவடிக்கையை எடுப்போம் என பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர் முஜீப் ரஹ்மான் வெளிப்படுத்திய கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். முஜிபுர் ரஹ்மான் தெரிவிக்கையில், கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் கடந்த மாதம் வெளியிடப்பட்டிருந்தது. இதன்போது சுமார் 456 மாணவர்களில் ஒரு சில பாடங்களுக்கு பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. அந்த மாணவர்களின் பரீட்சைகள் திணைக்களத்திற்கு அழைத்து நேர்முக விசாரணை ஒன்றும் நடாத்தியிருக்கிறது. பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு இன்னும் குறுகிய காலமே இருக்கின்ற நிலையில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்த இடைநிறுத்தப்பட்டிருக்கும் பெறுபேறுகள் தொடர்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறது.
இதனால் கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் உடனடியாக இந்த விடயத்தில் தலையிட்டு இந்த பெறுபேறுகளை உடனடியாக வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்த பிரதமர், உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்டுள்ள மாணவர்களில் அந்த பிரச்சினைகளில் இருந்து விடுதலையாகும் மாணவர்களின் பெயர் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கு பரீட்சை திணைக்களம் அறிவிக்கும். ஆனால் மீள்திருத்தம் மற்றும் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான காலத்தையும் அவர்களுக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக பரீட்சை திணைக்களம் அறிவித்திருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். சந்தையில் பெரிய வெங்காயத்தின் விலையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் இறக்குமதி செய்யப்பட்ட பெரிய வெங்காயத்தின் ஒரு கிலோ மொத்த விலை 80 ரூபாவாக குறைந்துள்ளது. இந்தியா, பாகிஸ்தான், சீனா போன்ற நாடுகளில் இருந்து பெரிய வெங்காயம் இறக்குமதி செய்யப்படுவதால் வெங்காயத்தின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளது. கடந்த பண்டிகை காலத்தில் ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தின் சில்லறை விலை 280 ரூபாவாக உயர்ந்துள்ளது. நாட்டின் ஒரு நாளைக்கு பெரிய வெங்காயம் நுகர்வு சுமார் 778 மெட்ரிக் டன் ஆகும். கடந்த சிறுபோக பருவத்தில் பயிரிடப்பட்ட உள்ளூர் பெரிய வெங்காயத்தின் இருப்பு தீர்ந்துவிட்டதன் காரணமாக 10 மாதங்களுக்கு பெரிய வெங்காயத்தை இறக்குமதி செய்ய வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பெரிய வெங்காயத்தின் ஒரு கிலோ மொத்த விலை 80 ரூபாவாக குறைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.